இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ரொம்ப பெற்றோர்களுக்கு மன உளைச்சலாக இருக்குங்க நண்பர்களே. மாப்பிள்ளைக்கு பெண்ணு கிடைக்காம பெண்ணு பிள்ளைகள்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல நண்பர்களே. இந்த டிமாண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் வேறு, நாகதோஷங்கிறதும் சனிங்கிறதும் மூல நட்சத்திரங்கிறதும் செவ்வாங்கிறதும், ஐயையோ அந்த மாப்பிள்ளைகளுக்கு பெற்ற தாய் தகப்பன் படுற பாடு அவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்குது நண்பர்களே. எங்கேயாவது பெண்கள் பெண்ணுங்கள் இருந்தாலும் மாப்பிள்ளைகள் இருந்தாலும் இந்த தோஷம் இருக்குது, அங்கே போய் சரி பண்ணு, இங்கே போய் சரி பண்ணு, அப்படி இப்படின்னு இந்த மாதிரி இந்த ஜாதகம் பார்க்குறவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விடாதீங்க. பிள்ளைகளை பெற்று வளர்த்து அதுக்கு சந்தோஷமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு தாய் தந்தையர் கனவு கண்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் ஜாதகத்தில் பல குறைகளை சொல்லி இந்த மாரி அலைச்சலுக்கெல்லாம் ஆளாக்கி விடாதீங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது மாப்பிள்ளைகளை பார்த்தா. இன்னும் அடுத்து முடித்து பார்த்தா கல்யாணமே வேணான்னு சொல்லுவாங்க போல இருக்குது பசங்க. கேட்டிங்களா? அந்த மாதிரிலாம் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி விடாதீங்க. பெற்றோர்களோட சந்தோஷத்தையும் பாருங்கள். சாதகத்தில் அது இதுன்னு சொல்லாதீங்க.